அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த பரம்பொருள் நம் இறைவன் அந்த இறைவனை அறிந்து கொள்ள உணர்ந்து கொள்ள அனுபவித்து பார்க்க இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடல் தொன்னூற்றி ஐந்து இந்த திருப்பாடல் நமக்கு ஒன்றை கற்றுக் கொடுக்கிறது என்னவென்றால் கடவுளது பிள்ளைகளாக வாழுகிற நாம் எதையெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும் எதையெல்லாம் பிறருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை மிகத் தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறது இந்த திருப்பாடலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளப் போகிறோம் சிந்தித்து பார்ப்போம் தாழ்வணிந்து அவரை தொழுங்கள் நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன்பாக உழந்தால் என்கிற வார்த்தை தான் முதல் வார்த்தையாக வருகிறது தாழ்பணிந்து பணிந்து இறைவனை தொழ வேண்டும் தாழ்வணிந்து இறைவனை ஆராதிக்க வேண்டும் உலதால் படியிட்டு நம்மையே இறைவனம் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொண்டு வளருகிற தலைமுறைகினருக்கும் அதை சொல்லிக் கொடுப்பது எவ்வளவு சிறந்த காரியம் சிந்தித்து பார்ப்போம் ஆண்டவர் முன்பாக முழந்தால் படி இருகிற போது நம்மையே மரியாலைப் போல ஒரு அடிமையாய் பாவித்து இறைவனம் சரணாகதி அடைகிற போது இறைவன் நம்மீது எவ்வளவு அன்பும் எவ்வளவு அக்கறையும் கொண்டவராக நடந்து கொள்வார் என்று நாம் இறைவனுக்கு பாத்திரமான பிள்ளைகளாக மாற அது எவ்வளவு நமக்கு உதவி செய்யும் என்றும் சற்று சிந்தித்து பார்ப்போம் நமது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொள்வோம் இதோ ஆலயங்களுக்கு செல்லுகிற போதெல்லாம் ஆண்டவரை தரிசிக்க போகிற போதெல்லாம் தாழ்பணிந்து தொழ முழந்தால் படியிட்ட ஆராதிக்க நாம் கடைபிடித்து கற்றுக் கொடுத்தால் மாத்திரமே அவர்களும் கற்றுக்கொள்வார்கள் காரணம் இறைவன் அங்கே பிரசன்னமாக இருக்கிறார் என்பதை உணர்கிற ஜனம் நிச்சயம் ஆண்டவரை அப்படிப்பட்ட உயர்வான மனநிலையில் வைத்து தாழ்ப்பணிந்து தொழுவார்கள் செய்து பார்ப்போம் இரண்டாவது அவர் நம்முடைய கடவுளாக இருக்கிறார் நாம் அவருடைய மக்களாக இருக்கிறோம் என்ற உணர்வு நிலையோடும் அவர் நமது ஆயனாக இருக்கிறார் நாம் அவர் மேய்க்கிற மந்தையாக ஆடுகளாக அவர் பராமரிக்கிற செல்ல குட்டிகளாக ஆட்டுக்குட்டிகளாக நாம் இருக்கிறோம் என்ற உணர்வு நிலையோடும் இருக்கிற போது அது எவ்வளவு பெரிய பாகியம் என உணர்ந்து பார்ப்போம் இறைவன் எனது பொறுப்பாளியாக இருக்கிறார் அவர் என்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறார் கவனித்துக் கொண்டிருக்கிறார் எனக்கு என்ன நேர்ந்தாலும் இறைவன் சார்பாக நிற்பார் என்ற நம்பிக்கை கொண்டிருக்கிற மக்கள் எவ்வளவு பெற்ற மக்கள் இனமாக இருக்க முடியும் அந்த மனநிலையோடு நாம் வாழ்வதும் வளருகிற தலைமுறையினருக்கு அவற்றை கற்றுக் கொடுப்பதும் தானே புத்திசாலித்தனம் சிந்தித்து பார்ப்போம் ஆனால் இந்த திருப்பாடல் சொல்லுகிறது இஸ்ராயல் மக்கள் இப்படி இருக்க வேண்டுமென்று இறைவன் எதிர்பார்த்த போதும் அவர்கள் தங்கள் இதயங்களை கடினப்படுத்தி கொண்டார்கள் ஆண்டவருக்கு செவி கொடுத்தால் எவ்வளவு நலமாக இருந்திருக்கும் ஆனால் அவர்கள் அதை செய்யவில்லை என்றுதான் இந்த திருப்பாடல் விசனப்படுகிறது பாருங்கள் விடுதலை பயணம் பதினேழாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் பார்க்கிறோம் இறைவனிடம் முறையிடுகிறார்கள் தண்ணீருக்காக அவர்கள் முறையிடுகிறார்கள் குறை சொல்லுகிறார்கள் அது இறைவனுக்கு சற்று வேதனையை கொடுக்கிறது மாசாவிலும் நடந்ததாக இறைவன் சொல்லுகிறார் மாசா என்றால் சோதித்தல் என்றும் மெரிபா என்றால் வாதாடுதல் பொருள்படுகிறது அப்படிப்பட்ட மனநிலையோடு வாழ்ந்த ஜனங்களுக்கு இறைவன் என்ன செய்ய முடியும் சிந்தித்து பார்ப்போம் இறைவனையே சோதிக்கிற மக்களிடமாக கடினமான உள்ளத்தினராக அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்பதைத்தான் இந்த திருப்பாடல் ஞாபகப்படுத்துகிறது அவர்களிடம் நாம் ஒன்றை கற்றுக்கொள்வோம் இப்படிப்பட்ட ஜனங்களாக நாம் ஒருபோதும் இருக்கக்கூடாது கடவுளை சோதிக்கிற மக்களிடமாக இருந்துவிடக்கூடாது கடின உள்ளம் கொண்ட மக்களிடமாக இருந்துவிடக்கூடாது அற்புதங்கள் அதிசயங்கள் இறைவனம் வாழ்வில் செய்திருந்த போதும் அவை அனைத்தையும் மறந்துவிட்டு ஆண்டவரையே சோதிக்கிற ஆண்டவரையே குறை சொல்லுகிற மக்களிடமாக இருந்துவிடக்கூடாது என்றும் உறுதியற்றம் உள்ளம் கொண்டவர்களாக ஒருபோதும் இருக்கக்கூடாது என்றும் ஆண்டவரது வழியை அறியாதவர்களாகவும் தனக்கான ஆசிர்வாதத்துக்கு தானே தடையாக இருக்கிற மக்களிடமாகவும் இஸ்ராயல் ஜனங்கள் இருந்தார்கள் என்று இந்த திருப்பாடல் சொல்லுகிறதே அவர்களைப் போல நாம் நடந்து கொள்ள வேண்டுமா ஒருபோதும் இல்லை நமக்கான ஆசிர்வாதத்தை தக்க வைத்துக் கொள்வதும் இன்னும் இன்னும் அதிகமான ஆசீர்வாதத்தை பெற நாம் என்ன செய்ய வேண்டும் என்று முயற்சிப்பதும் தானே புத்திசாலித்தனம் ஆக அப்படிப்பட்ட செயல்களை செய்த அந்த இஸ்ராயல் ஜனங்கள் வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்கு செல்ல முடியாமல் போனது என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது சற்று சிந்தித்து பார்ப்போம் ஆண்டவரை ஒருபோதும் சோதிக்க வேண்டாம் ஆண்டவர் புரிகிற அற்புதமான செயல்களை நினைத்து நினைத்து நன்றி சொல்லி ஆண்டவரை இன்னும் அதிகமாய் அன்பு செய்ய வாய்ப்பு கேட்போம் நிச்சயம் அந்த வாய்ப்பை இறைவன் நமக்கு கொடுப்பார் காரணம் இறைவன் நம்மை பராமரிக்கிற தேவனாக ஆயனாக இருந்து வழி நடத்துகிறார் என்பதை மாத்திரம் அநேகமான இந்த சமூகத்திலே நமக்கு இருக்கலாம் இவர்களை பார்த்து இப்படிப்பட்ட மனிதர்களாக நாம் நடந்து கொள்ளக்கூடாது என்பதை கற்றுக்கொள்ள பல்வேறு நபர்கள் நம் மத்தியில் இருக்கலாம் அதுபோலதான் போலதான் என்று இஸ்ராயல் மக்களிடம் இருந்தார்கள் சிலர் இறைவன் அவர்களை பொருட்டு அநேக மனவேதனைக்கு உள்ளானார் என்பதை இந்த பகுதி நமக்கு சொல்லி காட்டுகிற போது ஒருபோதும் நாம் அப்படி நடந்து கொள்ள வேண்டாம் இறைவனை அன்றாடம் தொழுகிற தரிசிக்கிற மக்களாக இறைவனது பெருந்தன்மையான மனதை புரிந்து கொள்ளுகிற மக்களாக இறைவனின் அனைத்து ஆசிரியையும் பெற்றுக்கொள்ள மக்களாக நாம் இருப்பது தானே புத்திசாலித்தனம் அப்படிப்பட்ட புத்திசாலித்தனத்தோடு இறைவனை தரிசிப்போம் அவரை நோக்கி இறைஞ்சுவோம் எங்களை என்னாலும் காத்து பராமரிக்கிற அன்பு இறைவா தோ உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ராயல் ஜனம் உமக்கெதிராய் எழுந்த போதும் அன்பு ஆண்டவரே நீர் அநேகமான மனவேதனைக்கு உட்பட்ட போதும் சுவாமி நீர் இறக்கம் கொண்ட தெய்வனாக இருந்திருக்கிறேன் தோன் நாங்கள் ஒருபோதும் அப்படிப்பட்ட தவறை செய்து விடாமல் ஒவ்வொரு நாளும் குகந்த மக்களாக வழிபடுகிற மக்களாக நேசிக்கிற மக்களாக மாற வாழ தேவையான அனைத்து ஆசிரியையும் எங்களுக்கு கொடுத்து பலப்படுத்தும் ஜீவனும் பிதாவை ஆமீன்